Hello, welcome back to nagarathar Aachi's world. இன்னைக்கு சூப்பரான ஒரு vlog, எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம திருவானைக்கோயிலில் தேர் திருவிழா. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த தடவை தான் நம்ம தேர் திருவிழாவில் இருக்கோம். இல்லைன்னா எப்போவுமே வந்து தேர் திருவிழா ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், மார்ச்சில் முடிஞ்சிடும். நம்ம வந்து கேரளாவில் இருப்போம். இந்த தடவை தான் ஏப்ரலில் வந்திருக்கு. அதனால நமக்கு இது சூப்பர் சான்ஸ். இந்த 10 நாளும் சூப்பராக சாமி பார்த்தோம். டெய்லி சாமி வாகனம் வரும். நம்ம ஷார்ட்ஸில் எல்லாமே போட்டிருக்கோம். ரைட், இப்போ வந்து தேர் அன்னைக்கு இது, அதாவது ஏப்ரல் 8 காலையில் அரௌண்ட் ஒரு 7 o'clock நம்ம வந்து கீழே இறங்கி போயிட்டோம். அடியார்கள் கூட்டம் எல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் தேவாரம் திருவாசகம் பாடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே லாஸ்ட்டில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த இடத்துல எல்லாரும் அசம்பிள் ஆகிட்டு பாட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். எனக்கு வீட்டில் இருப்பு கொள்ளலை, எப்படியாவது போய் பார்த்துடலாம், தேர் கிளம்பிருச்சா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கலாம். நான் அப்பாவும் கிளம்பி போயிட்டோம். நம்ம திருவானைக்கோயிலோட கியூட்டி பாய் லிட்டில் அகிலா எவ்வளோ அழகாக க்யூட்டாக ரெடியாக இருக்கா பாருங்களேன். ஈசனோட தேர் கிளம்பிருச்சு. இழு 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 இழுன்னு சொல்கிறாங்க பாருங்க. ஈசனோட தேர் வர ஆரம்பிச்சிருச்சு. கைலாய வாத்தியம் கேட்கும்போதே ஒரு ஆனந்தம், செம வைபு. உங்கள் யார் யாருக்கெல்லாம் கைலாய வாத்தியம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சுவாமி தேர் கிளம்பிருச்சான்னு பார்த்தது மாதிரியே நம்ம அம்பாள் தெரு ரெடியாக இருக்கா அப்படின்னு அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்ட்டு அப்பாவோட போய் பார்த்தோம். தேர் நிற்கிற இடத்துல ஒரு படி மண்டபம் மாதிரி இருக்கும். அது மேலே ஏறி பார்த்தோம்னா தேர் நல்லா நம்ம பார்க்கல. பக்கத்தில் நம்ம சுவாமி தேரும் அம்பாள் தேரும் கிட்டக்க போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இனி அடுத்தது சுவாமி தேர் வருது. அதனால இப்போ லாரியில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெருவெல்லாம் அடிச்சுட்டு வர்றாங்க. அகிலா பின்னாடி வர, முன்னாடி அப்பா வந்துக்கிட்டு இருக்காங்க. தேர் வந்து அகிலாண்டேஸ்வரி சன்னதி கிட்டக்க வந்துருச்சு. எல்லாரும் ஆல் செட் ரெடி அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பாட்டி 106 வயசாகுது. பாட்டி வந்து சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி வெளியில் உட்காந்துருக்காங்க. அம்மாவோட ஃப்ளாட்டில் இந்த தடவை வந்து எல்லாருக்கும் ரோஸ் மில்க்கு கொடுத்தாங்க. குட்டி பசங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணாங்க. இது வந்து எல்லாரும் சேர்ந்து அமௌண்ட் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயம் செய்யணும்னு நம்ம நினச்சா பத்தாது, அதுக்கு வாலண்டியர்ஸ் வேணும். ஆனால் எல்லோரும் நல்லா முனைப்பாக பக்கத்தில் நின்று கப் எடுத்து கொடுக்கறது, அதை டிஸ்போஸ் பண்ணுறது, எடுத்து கொடுக்கறதும் நம்ம குடிக்கிறதும் வந்து பெரிய விஷயம் கிடையாது, அதை டிஸ்போஸ் பண்ணுறது தான் பெரிய விஷயம். அதுவுமே வந்து சூப்பராக பண்ணாங்க. வெயில் வெயில் அப்படி ஒரு வெயில், 8 மணிக்கே நல்லா கண்ணை கட்டிருச்சு எல்லாருக்குமே. இந்த ரோஸ் மில்க் அவ்வளோ நல்லா இருந்தது. இவங்க எல்லாருமே நம்ம ஃப்ளாட் மெம்பர்ஸ். நம்ம செல்லக்குட்டி அகிலா வந்தாச்சு. அதை பார்க்கறதுக்கு நம்ம சின்ன குட்டி விஷாலி ரெடியாக இருக்கா. அகிலாவோட மேலே போட்டிருக்க துண்டாக இருக்கட்டும், முகத்தில் வரைஞ்சிருக்க அந்த மேக்கப்பாக இருக்கட்டும், டாப் நாச் அப்படி சொல்லுவோம்ல, அதான் சூப்பராக இருந்தது. வால் கூட எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி அழகாக வரைஞ்சிருக்காங்க. நிறைய நிறைய சிவனடியார்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் நிறைய ருத்ராட்சம் போட்டிருக்காங்க. கைலாய வாத்தியத்தோட இப்போ தேரும் வந்துக்கிட்டு இருக்கு.
நமச்சிவாய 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 சிவசிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இல்ல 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 இல்ல.
நல்லபடியாக சாமி தேர் நம்ம வீட்டை தாண்டி போயாச்சு. ரொம்ப சந்தோஷம் சாமி கும்பிட்டதில். அப்படியே மக்கள் ஜாஸ்தி, அப்படியே மக்கள் வெள்ளமாக போய்கிட்டு இருக்காங்க. வெயிலை யாரும் பொருட்படுத்தலை. ஆனால் வெயில் உரி உரின்னு உரிக்குது. நம்ம சீக்கிரமே கீழே வந்ததுனால நீ நம்ம வீட்டுக்கு போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு நீ அடுத்தது அம்பாள் தேர் வரத்துக்குள்ளே லஞ்சையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடலாம்.
2 hours later.
சாப்பிட்டாச்சு, லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு தாத்தா இருக்காங்க, அவங்க வீட்டில் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சுவாமி தேர் நல்லா சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அம்பாள் தேர் வரும். ஸோ நம்ம அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நெய்பர் தாத்தா வந்து இந்த தடவை எல்லாருக்கும் மோர் கொடுக்குறாங்க, நீர்மோர். நீர்மோர் யாராவது வேணான்னு சொல்லுவோமா? அமிர்தமாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. பார்க்குறவங்க எல்லாரும் வாங்கி குடிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த வெயிலுக்கு. பூர்ணாவே 3 கிளாஸ் அடிச்சிட்டானா பார்த்துக்கோங்களேன். எல்லாரும் வாங்கி வாங்கி குடிச்சிட்டு போனாங்க. வெயில் கொளுத்துது, தாங்க முடியல. குழந்தையிலேருந்து ரொம்ப வயசான பாட்டி வரைக்கும் வெயிலை பொருட்படுத்தவே இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே கண்ணெல்லாம் கூசுது, அப்படி இருந்தது. சிவனடியார் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு மோர் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அவங்க மோர் குடிக்கிற ஐடியா இல்லைனாலும் வாங்க வந்து குடிச்சிட்டு போங்க, ஏன்னா உடம்பு அவ்வளோ டீஹைட்ரேட் ஆகிடுச்சு எல்லாருக்குமே. இப்போ தெருவெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு வராங்க லாரி மூலியமாக. ஏன்னா பக்தர்கள் எல்லாம் நடந்து வரணுங்கிறதுக்காக. அடுத்தது அம்பாள் தேர் வர ஆரம்பிச்சாச்சு. அதனால தான் இப்போ இது நடந்துக்கிட்டு இருக்கு. வெயில் அவ்வளோ வெயில் சொன்னேன்ல, காலை வெளியில் வைக்க முடியல, அப்படி காலெல்லாம் பொக்குளிச்சு போயிடும் போல இருக்குது, அந்தளவுக்கு சூடாக இருந்தது. சுவாமி தேர் வரும்போது கைலாய வாத்தியம் வந்து வாசிட்டு வந்தாங்கல்ல, அதே கைலாய வாத்தியம் இப்பயும் வாசிச்சுட்டு வராங்க அம்பாளுக்கு. ரொம்ப அது ஒரு வித்தியாசமாக அற்புதமாக இருந்தது. இதில் வந்து டான்ஸ் ஆடுறாங்க சில பேர். அகிலாண்டேஸ்வரியோட தேர் நம்ம வீட்டுக்கிட்டக்க வரப்போகுது. ரொம்ப எப்போ வரப்போகுது, சீக்கிரம் வந்துருமா, இந்தா வந்துட போகுது அப்படின்னு ரொம்ப அப்படியே படபடப்பாக ஆவலோட இருந்தோம். அம்பாள் கிட்டக்க வந்தோடனே அப்படியே ஒரு ஆனந்தமும் அப்படியே ஒரு பரவசம். ரொம்ப நல்லா சாமி கும்பிட்டாச்சு. நம்ம தினம் அகிலாண்டேஸ்வரியை பார்க்குறோம், தினம் கும்பிடுறோம், ஆனாலும் அந்த ஒரு பரவசம் வந்துடுது. நம்ம வீட்டுக்கிட்ட அகிலாண்டேஸ்வரி தேர் வரும்போது அம்மாவும் பூர்ணாவும் சேர்ந்து வடம் இழுத்தாங்க. அதை கேப்சர் பண்ணலான்னு பார்த்தாக்கா மொபைல் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. தேர் வந்தாச்சு, இழு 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 இழுன்னு இழுக்கிறாங்க தேரை.
இப்படியாக தேர் திருவிழா நல்லபடியாக முடிஞ்சிருச்சு நம்ம திருவானைக்கோவிலில். ரொம்ப சந்தோஷம். 10 நாளும் நம்ம சாமி ஊர்வலம் பார்த்தோம். தேர் திருவிழா நல்லபடியாக பார்த்தாச்சு. எல்லாம் நல்லா முடிஞ்சது. நேரில் வந்து நம்ம திருவானைக்கோவில் தேர் திருவிழாவில் கலந்துக்க முடியாதவங்களுக்கு இதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 10 நாளும் 10 வாகனத்தில் சுவாமி வந்ததையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.